ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
பாருங்க, நாங்கள் வந்து இப்போ சக்தி வந்திருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டிலேருந்து ஒரு அக்கா ஃபோன் பண்ணி நம்ம மாமாவுக்கு மருந்து கொடுத்துட்ருக்கோம் இல்லைங்களா, குடிக்காமல் இருக்கிறதுக்கு. அதை வீடியோ பார்த்துட்டு அவங்களும் எனக்கும் வேணுங்க, நீங்கள் போய் வாங்கிட்டு வந்து எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மருந்து காசும் நம்மளுக்கு பெட்ரோல் சார்ஜும் கொடுத்தாங்க. சரின்ட்டு அவங்களுக்காக தான் வாங்க வந்திருக்கோம். நம்மளால அவங்களும் நல்லா இருந்தால் சந்தோஷம் தானேங்க.
வெளிநாட்டிலேருந்து அவங்க வாங்க முடியாது, அதனால்
ஆமாம், இதுக்கோசரம் ரிஸ்க் எடுத்து அவங்களால வரவும் முடியல. நேத்தா கூப்பிட்டு
அவங்களே மருந்துக்கும் அமௌண்ட் கொடுத்துட்ற, பெட்ரோலுக்கும் கொடுத்துட்ற, தயவு செஞ்சு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால சரி வாங்கி கொடுத்துர்லான்ட்டு வந்துட்டோம்.
வந்திருக்கோம். ஆமாங்க, போயிட்டு
வாங்கிட்டு வந்துட்டு பார்க்கலாம்.
வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு டாக்டர் பார்த்துட்டு மருந்து வாங்கிட்டு வந்தாச்சுங்க. அந்த அக்கா 2 பாக்கெட் கேட்டிருந்தாங்க, 2 வாங்கிட்டேங்க.
ஆமாம்.
போயிட்டு அப்புறம் அந்த டாக்டர் வந்து வெகு நேரம் பேசிகிட்டு இருந்தாருங்க. ஏன்னா நம்ம வீடியோ நான் வந்து போட்டிருந்தேங்களா, மாமாவுக்கு மருந்து வாங்க வந்தப்போ இந்த அட்ரஸில் தான் இங்கே வந்து தாங்க வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்து நிறைய பேர் வந்து வாங்கியிருக்கிறீங்க. அவர் நீ தான் வீடியோ போட்டதாமா, அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கேட்டாங்க, எனக்கு மருந்து கொடுக்க முடியாதாட்டிருக்கு அந்த அளவுக்கு வந்தாங்க.
ம்.
ஆனால் இருந்தாலும் ரொம்ப சந்தோஷமா இருக்குதுமா, உன்னால அந்த நிறைய பேர் பார்த்துட்டு வந்து வாங்கி சாப்பிட்டு அவங்க குடும்பம் நல்லா இருக்குதுன்னா அந்த புண்ணியம் உனக்கு தான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஐயோ, என்ன கூட உங்களுக்கு தாங்க சார் அந்த புண்ணியம் சேரும், நீங்கள் தானே அந்த மருந்து கொடுத்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தாங்க சார் வரணும் அப்படின்னு ஒரு மணி நேரம் பேசிட்டு இருந்தோம். போயிட்டு எவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க. தம்பி வேற கீழே அழுதுட்டு இருந்தான்.
ஆமாம்.
9 மணிக்கு அங்கே வீட்டில் கிளம்பணும், இங்கே வந்து 11 மணி.
ஆ
அங்கேயே டாக்டரை பார்க்கறதுக்கு அரை மணி நேரம் ஆகி போச்சுங்க.
ஆமாங்க. அப்புறம் நான் பையன் அழுதுட்டே இருக்குன்னு நான் வந்துட்டேன் கீழே இறங்கி.
ம்
அப்புறம் காயத்ரி ரொம்ப நேரம் வரவே இல்லை, என்ன இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு வரவே இல்லை அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன்.
ஆம்
அப்புறம் தான் இந்த மாதிரி டாக்டர் சொல்லிட்டு பேசிட்டு இருந்தார் ரொம்ப
ம்
நானும் வந்திருக்கலாம், டாக்டருக்கு ஒரு நன்றி
நேரம்.
நன்றி சொல்லியிருக்கலாம்.
சொல்லியிருக்கலாம். அவர் என்னை பார்த்தாலும் சந்தோஷப்பட்டிருப்பாரு.
ஆமாம், நானும் நன்றி சொன்னேன். ஐயோ, முதல்ல உங்களுக்கு நான் நன்றி சொல்லணுங்க, இப்பதான் இந்த 2 மாசமா இவர் குடி இல்லாம ரொம்ப நிம்மதியா போயிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு.
கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறாங்க அப்படிங்கய்யா.
ஆமா,
ஆமா,
நிம்மதியா இருக்கிறோம் உண்மையாலுமே. அதான் சண்டை இல்லாம இந்த குடி பேச்சே இல்லாம நிம்மதியா இருக்கிறோம்.
அதுல பாதிக்கப்பட்ட அத்தனை பேர் இருக்கிறீங்க. அதனாலதான் அத்தனை பேர் வந்து எங்களுக்கும் கிடைக்குமா கிடைக்குமான்னு சொல்லிட்டு ஏங்கிட்டு இருந்துருக்கிறீங்க.
ம் ஆமா,
காயத்ரி சொன்னதுக்கு அப்புறம் அவ்வளோ பேர் பரவாயில்ல போய் பார்த்துட்டு வாங்கியிருக்கிறீங்க. ரொம்ப நன்றி. நீங்களும் நல்லா இருங்க, எல்லாருமே நல்லா இருக்கலாம்.
எல்லாருமே நல்லா இருக்கணும். ஆமாங்க, இப்ப இப்படி வந்து பார்க்கும் போதுதான் தெரியுது எத்தனை பேர் இந்த குடினால குடும்பத்துல அவஸ்தைப்படுறாங்க அப்படின்ட்டு.
இப்போ வெற்றிகரமா அவங்க கேட்டவங்களுக்கு வாங்கியாச்சு, அவங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுறலாம்.
வாங்கி கொடுத்தாச்சு. ஆமாங்க, வாங்கிட்டு வந்துட்டோம் அவங்களுக்கு. ம்
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் காயத்ரி இன்னைக்கு பிரதோஷத்துக்கு விரதங்கிறனால ஸ்வீட்ஸ் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம்னு நின்றுட்டு இருக்கிறோம்.
விரதம் இருக்கேன். ஆமாங்க,
அந்த வழியில இப்போ வீடியோ எடுக்கிற அப்படி.
ஆமா, வந்துட்டு அங்கே வீடியோ எடுக்க முடியலைங்க. சரி வெளியே வந்துடலாம் அப்படின்ட்டு எடுத்துட்டு இருக்கோம். அங்க பாருங்க, ஆதிக்குட்டி தூங்கிட்டு இருக்காரு.
நாளைக்கு தூங்கிட்டான்.
மேல இருக்கிற பாக்கெட் தான் மருந்து பாக்கெட்டுங்க. ஒரு கையில புடிச்சிட்டு காட்ட வேற முடியல மருந்து. சரிங்க, கை வேற வலிக்குது.
ரொம்ப டீப்பாவும் சொல்ல வேண்டான்ட்டாருங்கம்மா, அதனால
ஆமாங்க, அட்ரஸ் இது மாதிரி வெளியே இருப்பது இதெல்லாம் சொல்ல வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டாரு.
சொல்ல முடியல. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சொல்ல முடியல. பாய்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மருந்து வாங்கிட்டு வர்ற வழியில் பாருங்கள் வாய்க்கால் செம்ம. பார்த்தீங்கன்னா மாமரம் பாருங்கள், பேக் கேமராவில் காட்டுற மாமரம் பாருங்கள், எத்தாச்சும் ஒரு மரம்னு ஒரு சாமி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய மரம் பாருங்க மாமரம். அதில் உள்ளே உட்காந்துருக்குறாங்க பாருங்க ரெண்டு பேரும். சரியான மாமரம். ஆனால் மாங்காய் தான் ஒன்றுமே இல்லை. கீழே வாய்க்கால், அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கேயும் வாய்க்கால், இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே வயக்காடு சூப்பராக இருக்குது பாருங்கள். தண்ணி போயிட்டுருக்கு. இங்கேருந்து ஒரு குதி குதிச்சா ஜம்முன்னு இருக்குது. ஆனால் இழுவை தான் பயங்கரமாக இழுக்கு. இழுத்து அப்படியே தண்ணி போகிற போக்கிலே போக வேண்டியது. வளைச்சி வளைச்சி துணியில் வச்சுட்டு இருக்கிறாங்க. தம்பி வேறு தூங்கிட்டாங்க, நல்லா தூங்கிட்டான். இங்கே பாருங்க.
ஆமாங்க,
சரி போகலாமா?
கிளம்பலாங்க.
பாருங்க, இந்த நாய் வந்து நம்மளோட ஃப்ரெண்டாமா.
வேகமா வந்தாங்க நம்மளை பார்த்தானுங்க.
நீங்களாம் முதல்ல அப்படித்தானே, எந்த நாயை பார்த்தாலும் போய் தலையை கோதிட்டு கொஞ்சிட்டு உட்காந்துக்குவீங்களே.
ஆமாம், இப்போத்தான் அப்படி இருக்கிறது இல்லை. முதல்ல எல்லா மிருகங்களையும் நேசிப்பேன். இப்போ அவ்வளோக்கா
ம்.
ரேடிஸா ரேபிஸா என்ன சொல்லி சொல்லி பயப்படுத்திட்டாங்களா?
அதனால் கிடையாது. எனக்கு இப்போ அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறக்கே மைண்டு போக மாட்டேங்குது.
டைம் இல்லை.
டைம் இல்லாத மாதிரி சொன்ன மாதிரி
அதுல மாட்ட வேண்டியதானே அந்த ஸ்டாண்ட்ல
நல்லா மாட்டிக்கலாம்.
மாட்டிட்டு
தம்பி குட்டி மட்டும் இப்ப தூங்கலைன்னா தண்ணியில இறங்கி ஒரு ஆட்டம் போட்டுருக்கலாம். தம்பியும் தண்ணி தண்ணின்ட்டு இருந்திருப்பான்.
ம்
ஆட்டம் போட்டுருப்ப நீங்க.
ம்.
நெசமா நெசமா ஆட்டம் போட்டிருப்ப.
ம்
கால் எத்தாத ஆட்டக்குதுங்க, இவ்வளோ அவசரமா இருக்குது.
அங்க பாரு, அதெல்லாம்
அடப்பா, அது உனக்கு கால் ஏத்துமா?
அதான் பாருங்க,
பாதாளத்துல கிடக்குது.
ஆ.
அதான் கால் எத்தா, நான் கால் எத்துன்னு நினைச்சேன், அங்க ஆட்டம் போட்டுக்கலாம்னு நினைச்சேன்.
ஆனா காலை உள்ள ஓட்டு போட்டோ வேற எடுக்கிறதாமா தண்ணிக்குள்ள.
உங்களை தான் உட்கார வச்சு எடுத்துருக்கணும். சொன்ன மாதிரி வெள்ளை உழுவியாட்ட தெரியுறேன், வெள்ளை வெள்ளையன்னு.
பத்தியா நாங்க மட்டும் அப்படி இருக்கிறோம்.
இந்த செல்லு அப்படி கிளாரிட்டி, இந்த செல்லு அப்படி பக்கா கிளாரிட்டிங்க பாருங்க. நானெல்லாம் அந்த கலரே இல்லை பாருங்க, ஆனால் சிவப்பா தெரியுறேன்
நான் அப்பவுமே ஒரிஜினல் கலர்ல தான் தெரியுது.
நான் காயத்ரி நானும் ஒரே கலராக தானே தெரியுறோம்.
ஆமா, நீங்க முன்னாடி வாங்க, இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க, கலர் ஆயிடலாம்.
அதான் முன்னாடி வந்து அப்படி எடுக்குது. ஒரிஜினல் கலர் தான் நம்மளுக்கு. எந்த வீடியோ எடுத்தாலும்
இந்த செல்லு 20 ரூபா தாங்க, ஆனால் சூப்பராக இருந்தது. ஆனால் நான் வச்சு யூஸ் பண்ணும்போது இது வீடியோ ஆன் ஆகாமையே இருந்தது. இப்போ ஆன் பண்ணால் ஆனே ஆகலை. எனக்கு நிறைய டைம் வீடியோ எடுக்கும்போது அப்படி தான் ஆச்சு. அதனால நான் காய்கறிட்டு கொடுத்துட்டேன். ஆனால் காய்கறிட்டு கொடுத்ததுக்கப்புறம் நல்லா தான் இருக்குது.
அதான். ஆமா,
ஸ்டோரேஜ் நம்ம வீடியோ எடுக்கணும்னா நிறைய வச்சிருப்போம்.
ம்
நான் என்ன எடுக்கிறேன், நான் ஆடிக்கு ஒருக்கா அம்மாஸ்க்கு ஒருக்கா எப்பயாவது ஒரு பிளாக் எடுக்கிறது.
காயத்ரிக்கு அந்த பிரச்சனையும் இல்லையே.
ம்
அப்புறம் என் என்ன ஸ்டோரேஜ் ஆகுது.
அதுவுமே இது வந்துட்டு டெலீட் பண்ணிடுவேன்.
நான் டெலீட் பண்றது இல்லைங்க.
நான் இப்போ தான் டெலிட் பண்ணி விட்டேன். ஃப்ரீ மெமரி 4 GB தான் ஃப்ரீயாக இருந்தது, இப்போ 80 GB பண்ணி விட்ருக்குறேன்.
பண்ணி சரி சரி.
ஆனால் பரவாயில்லைங்க, 12 GB storage, 256 GB RAM. இந்த ஸ்டோரேஜ் 12 GB RAM, 256 GB storage கொடுத்து 20,000 ரூபாய்க்கு பரவாயில்ல.
ஃபோன் நேம்
செல் நல்லா கை கிடக்குமா. இது மோட்டோ எம்ஜி, மோட்டோ ஃபேஷன் 50யா 60.
மோட்டோ. ம்.
எனக்கு மோட்டோனா மோட்டோ பத்துல
<laughs>
ஆ பரவாயில்ல.
அடே மோட்டு, அத்தை இருந்திருந்தாங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க, எனக்கு பசிக்குதுடா சமோசா வேணும்டா அப்படின்னு சொல்லி காட்டுவாங்க.
அது பாக்குறதெல்லாம் நான் அதை சொல்றது.
ஆமா.
யார் எங்கள் அம்மா அத்தையா?
ஆமா, மோட்டு பத்துல சொல்லிட்டு இருப்பா அப்படி.
ஆ.
நாங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு இருப்போம், மோட்டு பத்துலனாவே சமோசா.
இப்போ மருந்து வாங்கிட்டு நாங்கள் வந்து சீட்டுக்கு பணம் கட்டுறதுக்கு போயிட்டு இருக்கிறோம்.
ஆமா.
நான் எடுத்துட்டு சீட்டு, பாப்பா வந்து எடுக்காத சீட்டு.
ம்.
நான் அவசரப்பட்டு எடுத்து ஃபுல்லாக காலி. இந்த மருந்து முதல்ல தின்றுருந்தேன்னா நான் சீட்டு எடுத்துருக்க மாட்டேன்.
ம். எப்பவுமே எல்லாத்துக்குமே ஒரு நேரங்காலம் வரணும்ல.
ஆமாம், வீணாக போச்சு அந்த சீட்டு எடுத்து, எதுக்கு எடுத்தோம்னே தெரியாமல் போச்சு.
அத்தனை எல்லாம் தொலைச்சதுக்கு அப்புறம் தான். ஆமா. அப்ப ஆனா
ரெண்டு சீட்டு அப்படி தானே போச்சு எனக்கு.
ஆமா,
அப்ப அண்ணி பக்கத்துல இருந்து சொன்னாங்க, எடுக்காத எடுக்காத அப்படின்ட்டு. ஏக்கா
அதுக்கு என்னைய வேற இவ எடுக்கிறதுக்கு விட மாட்டேன், இவளை போக சொல்லுவீங்க.
ஐயோ ஐயோ,
எடுக்கிறதுக்கு இல்லாம அவங்க பண்ணுவாங்கன்னு தான் கூட வர சொன்னது. அவங்களும் போராடினாங்க. ஆனா அந்த அன்னைக்கு அப்படி இருந்து முடியல.
ரெண்டு சீட்டுமே வீணா எடுத்து வீணா செலவு. எனக்கு எதுக்கு சீட் போட்டேன், எதுக்கு எடுத்தேன்னு தெரியல.
சரி, இனிமேலாவது எடுக்கிறதுக்கெல்லாம் இருக்கிறீங்களா, அதுவே போதும்.
ஆமா.
ஆ ம்.
மறுபடி எடுத்தா வேஸ்ட் ஆயிரும்.
ம். ஏன்னா முதல்ல எடுத்த சீட்டு இன்னொரு 3 ஏலம் தான் முடிஞ்சிருங்க.
நான் மறுபடியும் எடுத்திருந்தா சொல்லையெல்லாம் சீட் படுக்கிறீங்கிட்ட
அப்புறம் மறுபடியும்
ஆ.
சீட் சேர்த்துறத சொல்லிடாதீங்கன்னு சொல்லான்ட்டு இருந்தேன். நல்ல வேலை போட்டு போட்டு வேஸ்ட்.
இப்போ ஏன் பாப்பா, இப்போ இது நம்ம சீட்டு எத்தனாவது சீட்டு இது கட்டுறது
இது 15,000 சீட்டா?
எத்தனாவது ஏலம்னு தான் தெரியல.
தெரியல.
அங்க போய் கேட்டோம்னா தெரியுங்க.
அவங்ககிட்ட கேட்கணும். சொல்றாங்க ஒவ்வொரு டைமும் மறந்துடுது.
ஆ சரி, போயிட்டு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
கிளைமேட் சூப்பரா இருக்கு.
ம். ரோடுமே வேற லெவலில் இருக்குது.
ம். கிளைமேட்டு ரோடு வேற லெவல்.
பங்களாபுதூர், பங்களாபுதூர்னு ஓட்டா இங்கே 152 2 கிலோமீட்டர் காட்டுது எனக்கு.
அடே அப்பா.
அடே சாமி, இது என்னது?
ம்.
ஆ. அப்புறம் டிஎன் பாளையம்னு ஓட்டா தூக்கநாயக்கன் பாளையம் கரெக்டாக காட்டுது.
ம். இங்கேயும் தண்ணி போதா?
இப்ப கிட்டத்தட்ட 10 சீட்டுக்கு மேல போயிருக்கு.
போயிருக்கு, 10க்கு மேலே போயிருக்கு.
நீ எடுக்கும் போது 5-6 முடிஞ்சிருக்கு.
ஆமாம், எப்படா முடியின்னு இருக்குது எனக்கு.